ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமையோட vlog. அப்படி சின்னதாக நம்மளோட வெயிட் லாஸ் ஜேர்னியும் வந்து இதில் இருக்குது. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா மணி ஒரு ஆறரை இருக்கும். வாசல் பெருக்கி kolam போட்டாச்சு. சாட்டர்டே இன்றைக்கி வந்து பாப்பாக்கெலாம் ஸ்கூல் இருக்குது. அதனால நான் பாஸ்தா மாதிரி தான் கிண்டி கொடுத்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய தக்காளி போட்டுட்டு முட்டை அதில் உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக காரம் பெப்பர் அந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு பாப்பா கலரி கொடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கூல் எடுத்துன்னு போய் விட்டாச்சு. மணி ஒரு பதினொன்றரை இருக்கும். நான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டேன். எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் பசங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது இல்லையா, அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். வரும்போது அணுவை கூட்டுட்டு வரும்போது ஸ்கூல்லேருந்து கூட்டுட்டு வந்தேன். வரும்போது சரி ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் நிறுத்தினேன். நான் வந்து நான் வந்து கொய்யா வாங்குறதுக்கோசம் தான் நிறுத்தினேன். சரி ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, நம்ம வந்து வெயிட் குறைக்கணும் அப்படின்னா சாப்பிடக்கூடாது இல்லையா சாப்பாடு. சரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையில் நிறுத்தினேன். அவள் மேங்கோ வேணும் மாம்பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம். அதனால் அவகிட்ட ஒரு அரை கிலோ மாம்பழம் வாங்கி கொடுத்தேன். அரை கிலோ கொய்யாவும் அரை கிலோ வந்து வாழைப்பழமும் வாங்கினேன். அந்த அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, நான் அரை கிலோ கேட்டதுக்கு முக்கால் கிலோ கொடுத்துட்டாரு. நான் அரை கிலோ தானேங்க கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் வந்து சரியாக கவனிக்கல. நான் வேணா போகிறத நான் கேட்கும் போதே ஒழுங்காக தான் கொடுத்து சொன்னேன். நான் அந்த மாதிரி அரை கிலோ அரை கிலோ போடுங்க. நான் ஏன்னா இரநூறுவா தான் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். அங்கே போய் வந்து சப்போஸ் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது வாங்க வேண்டியதாக கூட இருக்கும். அவங்க என்கிட்ட சரியாக கேட்காம அவங்க நான் சொன்னது கரெக்டாக தான் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சொன்னால் நான் அந்த அண்ணா அப்படி போட்டார். கேட்டதுக்கு நான் வேணால் திருப்பி போடுறேன் அப்படின்னு சொன்னேன். வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா வந்து மேங்கோ கட் பண்ணி தர சொன்னா. சரி நான் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி வாழைப்பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் நான் வந்து கழுவிட்டு வர சொன்னேன். ஏன்னா நல்ல பழக்கம் இல்லையா, ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து கழுவிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் வந்து அது ஃபாலோ ஆகும்னு சொல்லிட்டு கழுவிட்டு வாடின்னு சொன்னேன். அவள் கழுவிட்டு வந்தா திருப்பி என்ன பண்ணான்னு தெரியல, காணவே காணோம். திருப்பியும் கேட்டேன், ஏ கழுவிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், க கழுவுனது எங்கன்னு கேட்டால் அவள் எங்கே வச்சானே தெரியல. அப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி போய் கழுவிட்டு வந்தா. அவள் வந்து கொஞ்சம் வாளு தான், ஆனால் வந்து அவள் கத்துறத நிறுத்த நிறுத்தவே முடியாது. அவள் மாட்டுன்னு கத்திக்கிட்டே கிடப்பா, பேசுறதும் அவள் மாட்டுன்னு பேசிக்கிட்டே இருப்பாள். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இவளை வந்து நான் ரெண்டு மணிக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். அனுவை வந்து அனுவை வந்து ரெண்டரை மணிக்கு மூன்றரை மணிக்கு கூப்பிட போனோம். இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால பாப்பாவை அப்படியே கூப்பிட்டு போயிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற டைம்லாம் படுத்து தூங்க வச்சுட்டு கூட சேர்ந்து நானும் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு மூன்றரை மணிக்கே கிளம்பி போவேன். இப்போ வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு அவள் வந்து ரெண்டாக கட் பண்ணி கொடு, சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. நான் சரி நான் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிட்டு இருந்தேன். கூடவே வந்து வாழைப்பழத்தை நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டுலாம், பசிக்குதுங்க. நாமளும் வெயிட் குறைக்கிறோம்னு நினச்சின்னு குறைக்கிறோம், ஆனால் அது குறையுதா இல்லையான்னு தெரியல. இன்றைக்கி நான் வந்து வெயிட் செக் பண்ணல. நேற்று வெயிட் செக் பண்ணதை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நேற்று வீடியோவில் இருக்கும், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா. இன்றைக்கி வந்து நான் வெயிட் ஏற பண்ணல. ஏன்னா டெய்லி டெய்லி நான் வந்து வெயிட்டை வந்து பார்க்குறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. டக்குன்னு வந்து நான் வெயிட்டு வந்து கம்மியாகலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி டிமோட்டிவேஷன் மாதிரி ஆகிடும் எனக்கு. அதனால தான் நான் என்ன பண்ணுறது, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, ரெண்டு ஒரு நாளைக்கு அதான் ஒரு நாள் விட்டு விட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போயுமே சீரியல் பார்க்குற இதுதானே, காலையில் பசங்களை அனுப்பிச்சிட்டு இந்த முத்தழகு சீரியல் பார்ப்பேன் நான் வீட்டில். அப்புறம் வேறு என்ன, எங்கள் வீட்டுக்காரர் என் கூட சேர்ந்து பாக்கியலட்சுமி சீரியல் பார்ப்பாரு. மற்றபடி உக்காந்தினே போய் ஃப்ரிட்ஜு திறந்து தண்ணி எடுத்து குடிக்கிற பாருங்க. ஹாட் வாட்டர் தான் குடிக்கணும், ஆனால் கொஞ்சம் வந்து வெயிலாக இருக்க மாதிரி ஃபீலிங். ஆனால் வெளியில் போயிட்டு வந்தோம் இல்லையா, அதனால வந்து கூ கூலிங்காக குடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் கூலிங் தான் நிறையா குடிப்பேன் நான், ஏன்னா அது எனக்கு பிடிக்கும், அதனால நான் குடிச்சிருவேன். நீங்கள் எப்படி சொல்லுங்கள், ஐஸ் வாட்டர்லாம் குடிப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு வரணும் ரிட்டன். இப்போ நான் போகணும் திருப்பி தனுவை கூப்பிட்டு வரதுக்கோசம் போகணும். கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒன் ஹவர் தான் நடுவில் இருக்குது, ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இருக்குது. அதுக்குள்ளே நான் அவளையும் போய் கூட்டிகிட்டு வரணும் இல்லையா, இவளை தூங்க வச்சுட்டு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பழக பழக சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரத்தில் சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் வந்து வீடியோ எடிட் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்துச்சு. சரி அதனால் அப்படியே கொஞ்சம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். அவளும் உட்காந்து மாம்பழம் அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட்டுட்டு மேடம் தோல் மட்டும் தருவாங்க. அப்புறமா ஸ்கூலில் ஏதோ சாக்லேட் கொடுத்தாங்களாம். இது என்னன்னு தெரியலையே, நான் லைட்டாக தாங்க எடுத்து சாப்பிட்டேன். ஏன்னா நான் நிறையா சாப்பிடுவேன், எனக்கு டைரி மில்க்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சாக்லேட்டோட காரணம் என்னன்னு சொல்லிட்டு தனு வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. அவள் சொல்லி தான் எனக்கே தெரியும். ஏன்னா அந்த அம்மா போய் ஃப்ரிட்ஜில் வைக்க போயிருக்காங்க சாக்லேட்டை. என்னன்னு கேட்டால் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வளையல். காலையில் வந்து மிஸ்ஸு வந்து நான் ரொம்ப பெரிய வளையலாக போட்டு விட்டேன். அதுக்கு ஒரு கதையே நடந்துச்சு. அணுவோட வளையல் வந்து ஒரு நாலஞ்சு போட்டுட்டு போயிட்டு இருந்தா, அதை வந்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயம்மா இருக்காங்கல்ல, அவங்க அவுத்து வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரே அழ உள்ளே போயிட்டு கிளாஸ் ரூமுக்குள்ளே என்னை விடுங்க விடுங்க, நான் போய் குழந்தைய பார்க்குறேன்னா என்னை விடவே இல்லை. அப்புறமா மிஸ்ஸே வந்து அந்த வளையல் கோசம் தான் அழுவுறா போல, வளையல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வளையல வாங்கிட்டு போய் கொடுத்துட்ட பிறகு அமைதியானா. நான் ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்த பிறகு அனு கிட்ட கேட்டேன், அனு வளையல் எங்கடி அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்து பாக்கெட்டை கை காட்டினா, அவள் பாக்கெட்லேயே வச்சிருக்கா போல. அதனால தான் சரி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வளையல் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு வளையல் வாங்கி ரெண்டு பேருக்குமே போட்டாச்சு. அப்புறம் அந்த டைரி மில்க் கதை சொல்லலை உங்ககிட்ட. டைரி மில்க் கதை என்னென்னா, அவங்களோட ஹிந்தி மிஸ்க்கு வந்து பர்த்டேவாம். அதனால டைரி மில்க் வந்து எல்லாரோட ஆ வரேன் எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நான் கூட எதுக்கு அது யார் டைரி மில்க் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். த அனு ஸ்கூலில் கொடுப்பாங்க கொஞ்சம் ஏதாவது பர்த்டே டைமு, மற்றபடி ஏதாவது சொன்னாங்கன்னா, அதான் டெஸ்ட்டு வச்சு பாஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் கூட டைரி மில்க் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் கற்பனை பண்ணிட்டேன். அப்படிலாம் இல்லை, மிஸ்ஸுக்கு வந்து பர்த்டேன்றதுனால எல்லாருக்குமே அந்த ஸ்கூலில் இருக்கவங்க எல்லாருக்குமே டைரி மில்க் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் அவங்க ஆயா வந்தாங்க. ஆயா வரும்போது பிங்கோ வந்து வாங்கிட்டு வந்தாங்க. என் பொண்ணு அவங்க ஆயா ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே குடுகுடுன்னு ஏறி ஓடி போயிட்டா.
வந்தோடனே இவ இவ வந்து சாப்பிட்ருவா அந்த சிப்ஸை. அப்புறம் அவள் வருவா பாருங்க, அவகிட்ட சண்டைக்கு போவா. அவள் பாவம் இருக்கிறதெல்லாம் இவகிட்ட கொடுத்துட்டு பெரிய பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது. ஃபர்ஸ்ட்டாக பிறக்குறவங்க ரொம்ப பாவம் போல. ஏன்னா ஏ பாப்பா தான்றி குடுடி குடுடின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த கம்பல் நான் போட்டு பார்க்குறேன் பார்த்தீங்களா, இது வந்து வளையல். சின்ன வயசுல இந்த வளையல் பிளாஸ்டிக் வளையல் இருக்கும் இல்லையா, அந்த வளையல் எடுத்து காதில் போட்டுட்டு கம்பல் மாதிரி ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம்ல, அதுதான் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா காலையில சரியாக சாப்பிடல, மதியானம் கூட அந்த ஃபாஸ்ட்டாக தானே சாப்பிட்டேன். அதனால நான் வந்து சரி டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிடல. இது என்ன ஒரு ஹேபிட் ஆகிடுச்சுங்க, டெய்லி இதை சாப்பிடணும் போல தோணுது. இதை ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணோம். நல்லாயிருக்கும் இது. நான் ஒரு நாலு பிஸ்கெட் வந்து அந்த காஃபி டீ எல்லாம் எனக்கு பிடிக்காது, இந்த காஃபியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா காலைல வந்து பாஸ்தா பண்ணல, பாஸ்தாவில் வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நான் வந்து சர்க்கரை தான் போடுவேன், அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல அந்த சர்க்கரை, அதோட வந்து நாட்டு சர்க்கரை வந்து நல்லா இல்லை, இருந்தாலும் ஓரளவு பரவாயில்ல, இனிப்பாவது இருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றேன். ஏன்னா எனக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு ஒரு மூணு தோசை சாப்பிட்டேங்க, ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. மற்றபடி ஒரு நாலு தோசை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தோசை கம்மி பண்ணிட்டேன், மூணு தோசை சாப்பிட்டேன். கூட வந்து இந்த சட்னி வச்சு சாப்பிட்டேன்னா அதனால் கொஞ்சம் நல்லாவே இறங்கிடுச்சு. ரெண்டு சாப்பிட்லான்னு தான் பிளானிங்கு, ஆனால் வந்து ஒரு மூணாக சாப்பிட்டுட்டேன். நாளைக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ வெயிட் வந்து கம்மி பண்ணியிருக்கோமா இல்லை அதோட அதிகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் சேலஞ்சில் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.